ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayali சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா கபிலன் வந்து செம டென்ஷன் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வர்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா கபிலா, நான் அனுப்பின ஆட்களை வச்சு நீ போட்டு தள்ள வேண்டியவனை போட்டு தள்ளிட்டியா அப்படின்னது. எங்க வர்மா, எல்லாமே சொதப்பிடுச்சு, அவன் மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டான், அவன் பேர் வந்து சிவா, அவன் இருக்கிறதால என்னால் உனக்கு எந்த உதவியும் பண்ண முடியல, என்னோட வேலைகள் எல்லாத்துக்கும் ஆப்பு வைக்கிறவனாவும் இடைஞ்சலாவும் இருக்கிறது அவன் தான், அவனை எப்படியோ போட்டு தள்ளிடலான்னு தான் பார்த்தான், ஆனால் கடைசியில எல்லாமே சொதப்பிடுச்சு அப்படின்னதும். ஏண்டா நீ எந்த வேலையடா உருப்படியா செஞ்சிருக்க, இதை மட்டும் சரியா பண்றதுக்கு சரி விடு, இப்போ நீ எனக்காக எவ்வளவோ பண்ணிருக்க, முதல் தடவையா என்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டு அது உனக்கு தோல்வி அடைஞ்சிருக்கு, அதனால பர்ஃபெக்டா நான் பண்ணி முடிக்கிறேன், நீ எதை பத்தி யோசிக்காத, ஆனா நீ எனக்கு நிறைய விஷயம் பண்ண வேண்டியது இருக்கு, புரியுதா அப்படின்னதும் சரி வருமா, எப்படியோ இந்த வீட்டுல இருக்கிற அந்த Ayali சிவா ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போனாலே போதும்னு இருக்கு அப்படின்னதும் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு வர்மா வந்து போனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கபிலன் இருக்காங்க இல்லையா, சிவா ரூமுக்கு வராங்க. அப்போ சிவா வந்து கண்ணை முழிச்சிருக்காங்க. உடனே கிட்ட வந்து என்னடா பரவாயில்லையே பொழைச்சிட்ட போல இருக்கே, ஒரேடியா போய் சேர்ந்துருவேன், இந்த வீட்டை பிடிச்சிருக்கிற சனியனும் முடிச்சிருன்னு பார்த்தேன், ஆனா கடைசியில நீ கண் முழிச்சு வந்துட்டல அப்படின்னு போது. ஏ கபிலா இங்க பாரு, Ayali மாதிரி உன்னை வார்ன் பண்ணிட்டலனா இருக்க மாட்டேன், ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, பாவமே தம்பி மாதிரி இருக்கேன்னு தான் போனா போகட்டும்னு பொறுத்து போயிட்டு இருக்கேன், இல்லைன்னா கண்டிப்பா நீ எனக்கு பண்ணிய அதே நிலைமை தான் உனக்கு நடக்கும் என்கிற மாதிரி சிவா சொன்னது. என்னடா என்னையே மிரட்டுறியா அப்படின்னதும் நம்ம சிவா வந்து கபிலனோட சட்டையை பிடிக்கிறாங்க. இங்க பாரு, நீ யாரு, எப்படிப்பட்ட பொறுக்கி, எப்படிப்பட்ட கேவலமானவ எல்லாமே எங்களுக்கு தெரியும், என்ன இந்திராணி அன்னிக்கிட்ட ப்ரூஃபோட நிரூபிக்கட்டுமா அப்படின்னதும் உடனே கபிலன் வந்து சட்டையில் இருக்கிற கையை உதறி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா Ayali வந்ததும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. இவனெல்லாம் இப்படித்தான் ஹேண்டில் பண்ணணும் சார், அது மட்டும் கிடையாது, இவனெல்லாம் ரொம்ப ஆட்டம் போடுறான், இவனை கண்டிப்பா அடக்கியே நாம ஆகணுங்கிற மாதிரி Ayali வந்து செம்ம டென்ஷன்ல பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சிவாவால சரியா நடக்கவே முடியல. ஸோ நம்ம Ayali வந்து கைத்தாங்களா வந்து சிவாவை உட்கார வைக்கிறாங்க. ரொம்ப நன்றி Ayali, சொல்லப்போனா உண்மையிலேயே ஒரு அம்மா என் பக்கத்துல இருந்தா எப்படியெல்லாம் என்ன கவனிச்சுப்பாங்களோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணா இருந்து என்ன கவனிச்சுக்கிற அப்படின்னது. என்ன சிவா, இது கூடவா நான் பண்ணக்கூடாது, நீங்க எனக்காக பண்ண விஷயத்தை விட இது எல்லாமே சாதாரணமான விஷயம்தான் என்கிற மாதிரி Ayali அந்த இடத்துல பேசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம செல்வநாயகி, கபிலன், ரித்திகா 3 பேரும் ஒன்று குடிக்கிறாங்க. இங்கே பாருமா, இனி என்னால் பொறுக்கவே முடியாதுமா, போனா போகட்டும்னு நான் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். அப்பாட நடவடிக்கையும் சரி, அந்த சிவாவோட நடவடிக்கையும் சரி, ஏதோ தப்பா இருக்குமா. கண்டிப்பா அப்பா, சிவா, Ayali, இந்திராணி அக்கா இவங்க 4 பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. ஏன்னா இவ்வளோ நடந்தும் இந்திராணி அக்கா பொறுமையா போயிட்டு இருக்கான்னா கண்டிப்பா ஏதோ ஒரு டீலிங் இருக்குமா இவங்களுக்குள்ள. கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சி அந்த Ayali சிவாவை நம்ம விரட்டணுங்கிற மாதிரி இந்த இடத்துல கபில் வந்து சொல்லி கத்திட்டு இருக்காங்க. ஆமாங்க, இதைத்தான் ஆரம்பத்துல இருந்து நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இப்போ வரைக்கும் நீங்க எந்த முயற்சியும் எடுத்ததா எனக்கு தெரியலப்பாங்கிற மாதிரி இந்த பக்கம் ரித்திகா ஒரு பக்கம் செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம அயலியை தான் காமிக்கிறாங்க. Ayali நேரா இந்திராணி கிட்ட வந்து, இங்க பாருங்க இந்திராணி அண்ணி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் அப்படின்னதும், சொல்லு Ayali, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாருங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க, உதய பெருமாள் மாமா வந்து சிவாவுக்கு வந்து இப்படி ஏபி நெகட்டிவ் பிளட் கொடுத்தாரு. ஆமா, அது எப்படி சிவாவோட குரூப்பும் உதய பெருமாள் மாமாவோட குரூப்பும் சரியா சேமா இருக்க முடியும் அப்படின்னதும், என்ன Ayali, ஏன் சிவாக்கு மட்டும்தான் இது இருக்கணுமா என்ன? இங்க பாரு, நீயும் இதான் சாக்குன்னு அவரை தப்பா புரிஞ்சுக்காத. அவர் ஒரு மனிதாபிமானத்துல தான் அப்படி கொடுத்துருக்காரு. சரி, வீட்டுல தெரிஞ்சா பிரச்சனையாகும்னு சொன்னாரு. ஆனா என்ன பிரச்சனையாக போகுது? அவங்க எல்லாரையும் எதிர்த்தே நாம தெரிஞ்சே கொடுத்துருக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கும்போது எதுக்காக இப்படி மறைமுகமா கொடுக்கணும்? சரி, கபிலனுக்கு ரித்திகாவுக்கும் பிடிக்காதுதான் சிவாவையும் என்னையோ, அதுக்காக இப்படியா மறைக்க நினைக்கணும்? இல்ல அனி பயப்படுறாரு, எங்க சிவா தன்னோட பிள்ளைன்னு அவரோட ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிடும்னு பயப்படுறாரு அப்படின்னதும், இங்க பாரு Ayali, இதான் வாய்ப்புன்னு நிரூபிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டே அப்படின்னு சொல்லி நீ ஏன் சிவாவும் இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்காம சரியான ஆதாரத்தை கொண்டு காமிங்க, அப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னதும் உடனே அயலியும் கவலைப்படாதீங்க, நீ கூடிய சீக்கிரமே ஒரிஜினல் ஆதாரத்தோட வரேன் அப்படின்னுட்டு Ayali அங்கிருந்து போனதும் இந்திராணிக்கு அப்போதான் அந்த இடத்துல நம்ம உதய பெருமாள் மேல சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ.